பதினாறு நாள் மிகப்பெரிய துக்க நாளா நம்ம வந்து நம்ம வந்து அந்த வலியோடு இருப்போம். இன்றைக்கு எங்க தலைவரும் சரி, தமிழக வெற்றி கழகமும் சரி, எங்க தோழர்களும் சரி, இந்த பதினாறு நாள் எங்களுடைய குடும்பத்துல எங்களுடைய மக்கள், எங்களுடைய உறவுகள் இறந்த நாளையோட பதினாலு நாள், பதினாறாவது நாள் காரியம் முடிகிற வரைக்கும் யாரும் பேச முடியாத அளவுக்கு மிகுந்த வலியோட இருந்துகிட்டு இருக்கோம். இதுல எங்களுடைய நியாயங்களை சொல்றதுக்கோ இல்ல எங்க மேல இருக்க அவதூறுகளை வந்து சொல்லும் போது அதுக்கு பதில் சொல்றதுக்கோ எங்களுடைய இந்த வலி மிகுந்த நாட்களோட எங்களுடைய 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 உறவு நாற்பத்தி ஒரு குடும்பத்தோடைய எங்களுடைய உறவு அவங்களுடைய வலியோட நாங்க ஒவ்வொரு நிமிடமும் அவங்களோட கடந்துகிட்டு இருக்கோம். இந்த பதினாறு நாள் காரியம் முடிகிற வரைக்கும் எங்க தலைவருடைய முடிவும் சரி, எங்களுடைய முடிவும் சரி, எந்த விதமான அரசியலோ இல்லை எங்க மேல ஒரு அவதூறுகளோ இல்லை எந்த விதமான ஒரு தவறான செய்திகளை பரப்பும் பொழுது நாங்கள் பதில் கொடுக்காதது எங்களுடைய வழிகளை எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் அவங்களோட இருந்துகிட்டு இருக்கோம். பதினாறு நாள் காரியம் முடிஞ்ச உடனே என்ன என்ன உண்மைகளோ அந்த உண்மைகளை கண்டிப்பாக சொல்லுவோம். அதற்கு இடையில எங்க தலைவர் எங்க கட்சி மீது அபானமா கட்சி மீது ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளை எழுப்பி எங்க நிர்வாகிகளை வந்து கைது செய்யக்கூடிய நடவடிக்கைகள், இந்த இழப்பையும் இந்த வலியையும் நாங்கள் அமைதியாக எங்க மக்களோட இருக்கும் பொழுது, இந்த கட்சியை முடக்கணும்னு நினைக்கும் பொழுது எங்க தலைவர் ஒரு சாமானிய மனிதனுடைய நம்பிக்கையாக நீதித்துறையை நாடி உண்மையை கொண்டு வரதுக்காக எங்களுடைய போராட்டத்தை தொடங்கியிருக்கோம். பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். பதினாறு நாள் காரியம் முடிஞ்ச உடனே அந்த மக்களுடைய ஒவ்வொரு வழி மிகுந்த நாட்களோடு நாங்கள் சென்றுட்டு இருக்கோம். அவங்களை சந்திக்க சந்திக்கிறதுக்கான பயணத்திட்டத்தை உருவாக்கிட்டு இருக்கோம். ஸோ பதினாறு நாள் முடிஞ்ச உடனே மற்றதை பேசுவோம். இதை நீங்க வந்து எங்களோட உணர்வை புரிஞ்சுவீங்கன்னு நினைக்கிறேன். Delhi யில வந்து நிறைய பத்திரிகைகள் வீட்டு முன்னாடி ஒரு மூணு நாளா இருந்துட்டு நீங்க சந்திக்க முடியல, அதுக்கு நான் மன்னிப்பு சொல்லிக்கிறேன். உச்ச உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் ஒரு சாமானிய மனிதனாக நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். ஜஸ்டிஸ் பிரிவல், உண்மை வெளியே வரும். இப்பொழுது எங்க தலைவர் சொல்லியிருக்கிறாரு, கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள் கடுமையாக கைது செஞ்சிட்டு இருக்காங்க சட்டத்திற்கு அப்பாற்பட்டு. அவங்களோட குடும்பத்தையும் அவங்களையும் சட்டத்தின்படி வெளிக்கொண்டு வரணும். அதுக்கான பணிகள் எங்களுக்கு இருக்கு.
இதை நீங்க புரிஞ்சுங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. பதினாறு நாள் பதினாறு நாள் காரியம் முடிஞ்சவொடனே நம்ம வந்து கண்டிப்பா உங்களுக்கு எல்லா உண்மைகளும் நாங்க சொல்லுவோம்.
ஐயோ, வெரி சேட், வெரி சேட். பதினாறு நாள் இவர் துக்கம் அனு அனுசரித்தாங்களாம், அதனால தான் எந்த பதிலும் சொல்லலையாம். பதினாறு நாள் துக்கம் அனுசரித்தேன், எந்த பதிலும் சொல்லலைங்கிற இவர் தான் உடனே கிடுகிடுகிடுன்னு ஓடி Delhi க்கு போய் ஏதோ அவங்க ஸ்போர்ட்ஸு அவங்க பர்சனல் பர்சனல் மீட்டுக்காக போயிட்டாங்க. ஸ்போர்ட்ஸு ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் அட்டன் பண்ணுறதுக்காகவோ எதுக்காகவோ பதினாறு நாள் துக்கம் அனுசரித்தாருன்னு சொல்கிறவர் டபால்னு இந்த இன்சிடெண்ட் நடந்த இம்மிடியட்டாக நேராக Delhi க்கு கிளம்பி, ஏங்க பதினாறு நாள் துக்கம் அனுபவித்தேன், பதினாறு நாள் துக்கம் அனுபவித்தோம் அனுபவித்தோங்கிறவங்க நடுவில் வேற ஏதோ சரஸ்வதி பூஜையெல்லாம் கொண்டாடி இருக்காங்க. ஒருவேளை வண்டிக்கு பாவம் வண்டி இடிச்சிருச்சு, வண்டி என்ன பண்ணும் இதுக்கு அப்படிங்கிறதுனால கொண்டாடி இருக்கலாம். உண்மையாகவே பதினாறு நாள் துக்கம் இவங்க கொண்டாடி பதினாறு நாள் துக்கம் அனுசரிச்சிருக்கலாம், பதினாலு நாள் துக்கம் அனுசரிச்சிருக்கலாம். பாவம்தான். அவரால் பாருங்கள் நிமிந்து இப்படி பேச முடியல. அப்படி மைக்கில் தான் இப்படி இப்படி ஒருத்தன் கண்ணை நிமிந்து பேசினானா அவன்கிட்ட உண்மை இருக்குன்னு அர்த்தம், பயம் இல்லைன்னு அர்த்தம். ஆனால் கண்ணை பாருங்கள், அந்த மைக்கை தான் பார்க்குறாங்களே ஒழிய ஆளை பார்க்கல. சரி, நடத்துங்க நடத்துங்க. நாங்கள் எங்கள் பசங்க முட்டாளாக இருக்கிற வரைக்கும், பெற்றோர்கள் முட்டாளாக இருக்கிற வரைக்கும் உங்கள் ராஜ்யந்தான். ஆட்டுங்க, மன்னர் ஆட்சி அப்படின்னு கிண்டல் பண்ணினவங்களை வந்து கொலைகார ஆட்சின்னு ஆனாலும் ஆகும். பார்ப்போம். நன்றி.